மத்திய அரசு அலுவலகங்களில் தமிழை இணை ஆட்சி மொழியாக்க சட்டத்திருத்தம், ஏழு பேரை விடுவிக்க நடவடிக்கை உள்ளிட்ட அம்சங்கள் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தேர்தல் அறிக்கையை அந்த கட்சியின் தலைவர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். அந்த அறிக்கையில் மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், திமுக ஆட்சிக்கு வந்தால் கல்விக் கடனை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு வரை பயின்ற ஐம்பது லட்சம் பெண்கள் மக்கள் நலப் பணியாளர்களாக நியமிக்கப்படுவர் என்றும், இலங்கை அகதிகளுக்கு இந்திய குடியுரிமை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கு இலவச ரயில் பாஸ், தென்னிந்திய நதிகளை இணைக்க நடவடிக்கை ஆகிய வாக்குறுதிகளும் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. பெண்கள் சுயதொழில் தொடங்க ஐம்பதாயிரம் ரூபாய் வட்டியில்லா கடனாக வழங்கப்படும் எனவும், சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தும் நியூட்ரினோ ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள் கைவிடப்படும் என்றும் திமுக தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மருத்துவக் கல்லூரிகளில் பட்டம் மற்றும் பட்ட மேற்படிப்புகளில் மாணவர் சேர்க்கைக்கு நடத்தப்படும் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். பத்தாம் வகுப்பு வரையில் படித்த ஐம்பது லட்சம் கிராமப்புற பெண்கள் மக்கள் நலப் பணியாளர்களாக நியமிக்கப்படுவர்.
பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு தமிழர்களை மனிதாபிமான அடிப்படையில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், கேபிள் டிவி கட்டணத்தை பழைய முறையில் வசூலிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஸ்டாலின் கூறினார். பட்டாசு தொழிலை பாதுகாக்க தேவையான சட்டம் கொண்டுவரப்படும் என குறிப்பிட்ட மு க ஸ்டாலின், காவிரி டெல்டா பகுதிகள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்படும் என்றார். புயல் நிவாரணத்திற்கென தனி நிதி ஒதுக்கப்படும் என குறிப்பிட்ட அவர், மத்திய அரசு அலுவலகங்களில் தமிழை இணையாட்சி மொழியாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார்.
இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடும் பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு பேரையும் மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்ய வலியுறுத்தும். நாற்பது. அண்மையில் உயர்த்தப்பட்ட கேபிள் டிவி கட்டணம் முந்தைய அளவுக்கு குறைக்கப்படும்.
பெட்ரோல் டீசல் விலை நிர்ணயத்தில் மாற்றம் கொண்டுவரப்படும் என தெரிவித்த மு க ஸ்டாலின், சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வாக்குறுதியளித்தார். கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது உள்ளிட்ட வாக்குறுதிகள் திமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. செய்திப்பிரிவு, News 7 Tamil.